துலாம் ராசிக்காரங்களை இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைய இன்னல்களை சந்தித்து தங்களுடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்களை சந்தித்து மட்டுமே வாழ்ந்த ஒரு உன்னதமான ராசி இந்த துலாம் ராசி வழி ராசின்னு சொல்லுவாங்க அதாவது மற்றவங்களுக்கு ஒன்று அப்படின்னா துடிச்சு போகிற ராசி அவங்களோட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் குடும்பத்தை வந்து முதன்மையாக பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி சரி என்ன சார் இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லை ஆனால் லைட்டானி சொல்கிறது ஒரு மாதிரி ஓகேவாக தான் இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கே தோணும் இந்த துலாம் துலாமிரசனா ஆமாம் சார் ஓரளவுக்கு நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான் அப்படிங்கிற மாதிரி இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய விஷயம் கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்குறவங்க கையில் ஒரு அளவு உப்பு எடுத்து வச்சுக்கோங்க இந்த உப்பின் மூலமாக நிறைய நன்மைகள் தரப்போகுது அந்த விஷயத்தை நான் சொல்ல போகிறேன் ஒரு எளிமையான பரிகாரமும் சொல்ல போகிறேன் சின்ன சின்ன இடைஞ்சல்களை சரி செய்வதற்காக ஒரு மிக ஒரு எளிமையான ஒரு விஷயமும் சொல்ல போகிறேன் ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள் நிறைய விஷயங்கள் இப்போ நாம் சொல்ல போகிறோம் அதுக்கு முன்னாடி இந்த துலாம் ராசியோடைய பண்பு நலங்கள் நம்ம பார்த்துடலாம் துலாம் ராசி இந்த துலாம் ராசியில் இருக்கிறவங்க அழகை வந்து பெருசாக நினைக்க மாட்டாங்க நகைகள் அதிகமாக இருக்குது அப்புடின்னா ஆடம்பரத்தை விரும்ப மாட்டாங்க எவ்வளோ நகை வீட்டில் நூறு பவுன் வச்சுருந்தாலும் அதை போடுறதுக்கு பரவாயில்ல இருந்துட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி தான் வாங்கி வந்துருப்பாங்க ஆனால் இவங்களுடைய பணபலம் வெளியிருக்க யாருக்குமே தெரியாது ஆனால் இவங்களுடைய கஷ்டமும் வெளியிருக்க யாருக்குமே தெரியாது பல கஷ்டங்களை சந்தித்து வந்திருப்பாங்க இவங்க அளவுக்கு கஷ்டப்பட்டவங்களும் இருக்காது இவங்களால தான் அந்த குடும்பமே முன்னேறி இருக்கும் ஆனால் அது அந்த குடும்பமே ஏற்கிறது மறுப்பாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருங்க அப்படின்னா நான் சொன்னது உண்மையா அப்படின்னு மறக்கேன் கமெண்ட் சேவை பற்றி விடுங்க இவங்களால அந்த குடும்பம் முன்னேறினது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உண்மையாக இருக்கும் இவங்க தான்டா இந்த ராணி இந்த வீட்டுக்கு இவங்க தான் ராணி இந்த வீட்டுக்கு இவங்க தான் ராஜா இவங்களால தான் அந்த குடும்பம் முன்னேறிச்சு அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கு தெரியும் ஆனால் அவர் சின்ன சின்ன சண்டையில் கூட அவங்க வந்து பெருசாக எடுத்துக்கவும் மாட்டாங்க பெருசாக வச்சுக்கவும் மாட்டாங்க இதே மாதிரியே தான் மூவ் பண்ணிட்டுருக்காங்க வரும் காலங்களில் நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ராசியில் இந்த துலாம் ராசி ஒரு முக்கியமான ராசி அப்படின்னு சொல்லலாம் ஒரு ராஜயோக ராசிங்க இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் புடிச்சா புளிய்கொம்பு அந்த மாதிரி தான் இருக்கும் ஸோ இந்த ராசிக்காரங்க எளிமையாக இருப்பாங்க தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க தனி பலத்தோடு இருப்பாங்க எல்லாத்தோட ஹைலைட் என்ன தெரியுமா குலதெய்வத்தினுடைய அருளோடு இருப்பாங்க இந்த ராசிக்காரங்க இந்த ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது எந்த விதமான தடங்கள் வந்தாலும் அதை எப்படி நிவர்த்தி செய்வது எந்த ஒரு லக்கு கிடைக்கும்போது அப்படிங்கிறத நம்ம சொல்ல போகிறோம் அது எந்த விஷயத்த கிடைப்பது அப்படிங்கிற தெளிவாகவே பார்க்க போகிறோம் ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண முடியும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்காங்க தனிப்படையாக ஜோதிதம் பார்க்கணும் அப்படிங்கிறவங்க கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன் ஜஸ்ட் நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுடைய பெயர் உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் சொன்னீங்க அப்படின்னா போதுமானது ஸோ அதன் மூலமாகவே உங்களுடைய ப்ராப்ளம் எல்லாமே ஃபோன் மூலமாகவே நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்கலாம் ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு சந்தேகம் வந்தாலும் சரி நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஃபோன் பண்ணிங்க அப்படின்னாவே போதுமானது ஃபோன் மூலமாகவே எந்த ஒரு இஷ்யூ உங்களுக்கு காதல் திருமணம் இல்லை ஏதாவது ஒரு குழந்தை பிரச்சனை எந்த ஒரு தொழில் ரீதியான ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே எளிமையாகவே பதில் சொல்கிறாங்க ஸோ இந்த நம்பரை கான்டெக்ட் பண்ணி பாருங்கள் யூடியூப்பாக இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் ஃபேஸ்புக்காக இருந்தால் மேலே கொடுத்துருப்பாங்க இல்லை ஸ்க்ரீன்லேயே இருக்கும் நீங்கள் ஜஸ்ட் ஃபோன் பண்ணி பார்த்தீங்கன்னா போதும் சரி சார் இப்போ இந்த துலாம் ராசி பற்றி தெரிஞ்சுக்கலாம் துலாம் ராசியில் இருக்கிறவங்க இந்த நாள் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நடந்துட்டு இருக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு தமிழ் புத்தாண்டுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அந்த புத்தாண்டுக்காக பார்த்துட்டு இருந்து ஒரு நன்மை பிறக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரம் அமையுமா அப்படின்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஏற்கனவே நன்மைக்கான நேரம் பிறந்தாச்சு இதில் ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக பிரித்து பாருங்கள் இந்த துலாம் ராசியில் இருக்கிற ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பேருக்கு சார் நன்மை பிறந்தாச்சு அப்படிங்கிறது ஓகே தான் ஆனால் பெரிய அளவுக்குன்னு தெரியலையே அப்படின்னு ஒரு சைடாக இருப்பீங்க இன்னொரு சைடாக இல்லை சார் பல கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்து கொண்டு தான் இருக்கும் ஆனால் இன்னும் ஒரு கைக்கு கிடைக்கல ஒரு லாபம் அப்படிங்கிறது ஒரு கரெக்டான ஒரு விஷயம் நாங்கள் எனக்கு கிடைக்கல அப்படிங்கிறவங்க ஒரு தரப்பினர் இருக்கும் இந்த ரெண்டு பேர்த்துக்குமே முழுமையான ராஜயோகத்தை இன்னும் அனுபவிக்கக்கூடிய காலங்கள் இன்னும் பக்கத்தில் வரலை ஸோ அந்த காலம் இன்னும் ஒரு சிறிது நாட்களில் உங்களுக்கு வந்து கையில் கிடைக்கும் முழுமையான சந்தோஷம் முழுமையான சந்தோஷம் எது ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்து தடங்களாக இருந்த ஒன்று அந்த தடங்களெல்லாம் நிவர்த்தியாகி எதிர்பார்த்த ஒன்று கையில் கிடைக்கும் ஒன்று இன்னொன்று ரொம்ப நாளாக உங்களை ஒரு பிரச்சனையில் வாட்டி வதச்ச ஒரு விஷயம் கிளியராகி சரியாகி நிற்கும் ரெண்டு மூணாவது விஷயம் பணப்பிரச்சனை இந்த பணப்பிரச்சனை மட்டும்தான் இந்த துலாம் ராசிக்காரரை சில நேரத்தில் அப்படியே உருகுலிஞ்சு உட்கார வைக்குது ஒரு சில டைமில் இந்த பண பிரச்சனையுமே அவங்களால ரொம்ப ஒன்றும் இறுக்கி பிடிக்கிற அளவுக்குலாம் அவங்க ஒன்றும் போகிறதில்ல ஆனாலும் ஒரு மென்மையான மேலோட்டமாக சின்ன சின்ன கஷ்டங்களை தந்துட்டு தான் இருக்குது அந்த நாம் ராசிக்கு நாலாவது ஒன்று என்ன அப்படின்னா குடும்ப பிரச்சனையும் உடல் ரீதியான பிரச்சனைகளும் இந்த ரெண்டு விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை ரொம்ப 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 அப்செட் பண்ணுது அப்படின்னு சொல்லணும் குடும்பத்தின் ரீதியாக உழைப்புகள் அதிகமாக போட்டு தூக்கம் இல்லாமல் அவங்களுக்காக உழைச்சி அவங்களுக்காகவே எல்லாம் பண்ணி ஃபைனலாக பார்க்கும்போது என்னடா நீங்கள் பண்ண அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஒரு உதாசீனப்படுத்தக்கூடிய ஒரு நபர்களையும் நீங்கள் பார்க்குறீங்க அதே மாதிரி அவ்வளோ குடும்பத்துக்கு பண்ணி உங்களை நீங்கள் கவனிக்காமட்டதுனால உங்களுடைய உடல் ரீதியான விஷயங்களில் மாத்திரமா இருந்து குடும்பம்லாம் கொஞ்சம் ஓரளவு பார்க்குறாங்க சார் இருந்தாலுமே அந்த உடல் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு பார்த்து தான் சார் இதாக இருக்கிறதா இருக்குது அப்படிங்கிறவங்க இன்னொரு பக்கம் இருக்கீங்க இவங்க ரெண்டு பேருக்குமே இனி வரக்கூடிய காலகட்டம் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னே சொல்லலாம் நீங்கள் நல்லாவே அனுபவிச்சுட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்ன உடல் ரீதியான உபாதைகள் இதுக்கு மேலே நீங்கள் பத்திரமா இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன உடல் ரீதியான சிக்கல்கள் இருந்து நீங்கள் பத்திரமா இருக்கணும் ஒரு ஜோதிடத்தில் யாராவது ஒருத்தர் சொல்லிட்டாங்க உங்களுக்கு உடல் ரீதியாக சூப்பராக இருக்கு சார் அப்படிங்கிறதுக்கோசரம் எதாவது ஒன்று பண்ணால் கூட அதெல்லாம் ஒன்றுமுன்னா ஜோசியத்திலே எதுவும் சொல்லிட்டாங்க அப்படின்னா நீங்கள் போயவே கூடாது உடல் ரீதியான விஷயங்களுக்கும் கல்வி ரீதியான விஷயங்களுக்கும் ஜோதிடத்தை நம்பிவிட்டு உட்காரக்கூடாது ஸோ உடல் ரீதியான விஷயங்களுக்கு உடனே நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள் எந்த ஒரு ஒரு இன்டிமேஷன் தெரிஞ்சாலும் உடனே டாக்டர் கூப்பிட்டு செக் பண்ணிக்கணும் ஸோ அதுதான் வந்து முக்கியமாக சொல்கிறது இது டிஸ்க்ளைமராவே நம்ம வந்து சொல்கிறோம் அது மட்டும் இல்லாமல் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகம் இப்போ கையில் நான் ஒரு இப்படி உப்பு கையில் எடுத்து வச்சுருன்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் கந்துஷ்டிகள் அதிகம் இந்த துலாம் ராசியில் இருக்கிறவங்களுக்கு கந்துஷ்டு ரொம்ப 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 அதிகம் அது உங்களுக்கே தெரியும் இது உண்மை எப்படின்னா கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க உங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்திலையோ உங்களுடைய குடும்ப வட்டாரத்திலையோ உங்களோட தாய் தந்திரிட்டையோ நீங்கள் கேட்டு பாருங்கள் ஏமா ஒரு கந்துஷ்டிட்டு இருக்குமா அப்படின்னு கேட்டு பாருங்கள் கண்டிப்பாக இங்கே இருக்கும்பாங்க ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த துராம் ராசி இந்த ஆள் பார்க்குறதுக்கு இப்படி இல்லவே இல்லையா ஆனால் இவங்கிட்ட எப்படி இவ்வளோ விஷயம் இந்த ஆள் எப்படி இந்த விஷயத்தை செஞ்சுருப்பான் இந்த ஆளுக்கு எப்படி இவ்வளோ திறமை இந்த மாதிரி சில விஷயங்கள்னாலேயே உங்களை வந்து ஒரு இறுக்கி பிடிச்சி உங்களுடைய பேர் வெளியே தெரிகிறதுனால சில கந்தசிகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருந்திருக்கும் அது குறிப்பிட்ட இந்த காலகட்டத்தில் ஏன்னா உங்களுக்கு வந்து வெற்றிக்கான காலகட்டம் பார்த்தீங்களா நீங்கள் கண்டிப்பாக ஒரு வெற்றி அடைஞ்சிருப்பீங்க அந்த வெற்றினால் உங்களுக்கு சில தடைகளும் ஏற்பட்டுருக்கும் அந்த தடைகள் எதனால் ஏற்பட்டது அப்படின்னா உங்களுக்கு வந்து கந்திஷ்டினால தான் ஏற்பட்டிருக்கும் ஸோ அந்த கையில் இருக்கிற உப்பை உங்களுடைய வீடுகள் let உங்களை வந்து உப்பு வந்து சுற்றி போடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ சுற்றி போடுறதுக்கு முன்னாடி உங்கள் கையில் வந்து உப்பெடுத்து கையில் வச்சுக்கோங்க உங்களுடைய குலதெய்வத்தை நினைச்சிட்டு குலதெய்வத்தை நினச்சி உங்களுடைய காவல் தெய்வம் உங்களுடைய குலதெய்வத்துக்கு ஒரு காவல் தெய்வம் இருக்கும் உங்களுடைய குலதெய்வம் வந்து ஏதோ ஒரு அம்மன் சாமியாக இருந்தது அப்படின்னா அங்கே ஒரு காவல் காவல் தெய்வம் இருக்கும் இப்போ நீங்கள் உங்களோட குலதெய்வம் வந்து கருப்பு சாமியாக இருந்துச்சுன்னா அதுவே காவல் தெய்வம் தான் அதனால் உங்களுக்கு ப்ராப்ளம் கிடையாது இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு கோவில்களையும் ஒவ்வொரு காவல் தெய்வம் இருக்கும் ஐயப்பனுக்கும் காவல் தெய்வம் கருப்புனார் இருப்பார் ஒவ்வொரு அம்மன் கோவிலில் காவல் தெய்வமாக முனியப்பன் இருப்பாங்க சில கோவில்கள் காவல் தெய்வமாக வீரக்காரன் வீர வீரசாமி இந்த மாதிரி ஒவ்வொரு வகையான காவல் இருக்கும் ரங்கசாமி நிறைய இடங்களில் ஒவ்வொரு வகையான காவல் தெய்வம் கண்டிப்பா இருப்பாங்க அந்த காவல் தெய்வத்தை நினச்சி உங்களுடைய உப்பு உங்களை உப்பு எடுத்து உங்களுக்கு சுத்தி வெளியே போடுங்க அதோட மிளகாய் உங்களுக்கு உங்களோட வீடுகளில் எப்படி திருஷ்டி சுற்றுவாங்க உங்களுக்கே தெரியும் உங்களை ஒவ்வொரு ஊர்களிலையும் ஒவ்வொரு வகையான திருஷ்டிகள் சுற்றுவாங்க ஆனால் இந்த உப்புல இருக்கிற அளவுக்கு பவர் வேற எதுவும் கிடையாது உப்பு வந்து கரையும் ஸோ அந்த அளவுக்கு வந்து வேற எதுலேயுமே வந்து பவர் கிடையாது உங்களுக்கு வந்து அதை சுற்றிட்டு தண்ணியில் கரைச்சி ஊற்றுங்க அந்த உப்பை வந்து சுற்றிட்டு தண்ணியில் கரைச்சி அந்த தண்ணியை ஊற்றணும் ஸோ இது வந்து ரொம்ப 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 பவர்ஃபுல்லானது சார் இது எங்கே சார் இந்த மாதிரி நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லையா நிறையா நினப்பேன் நிறைய பேர் நினைப்பீங்க இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கே அதோட விமோச்சனை தெரியும் இதை பண்ணிவிட்டு ஒரு கல்பூரம் பொருத்தி நீங்கள் வீட்டில் வழிபட்டீங்க அப்படின்னாவே போதுமானது எல்லா வீடுகள்லையுமே சாம்பிராணி புகை வந்து கண்டிப்பாக போடணும் நீங்கள் எல்லா மதத்துலேயும் நோட் பண்ணி பாருங்கள் எல்லா மதத்துலேயுமே வந்து இந்த புகை சார்ந்த விஷயங்கள் பண்ணுவாங்க முஸ்லீம்ஸும் சாம்பிராணி போடுவாங்க இஸ்லாமியர்களும் வந்து பா கிறிஸ்துவர்களும் பார்த்திங்கன்னா புகை அதாவது அந்த பன்னீர் வாசம் அந்த ஸ்மெல் வந்து இதாகணும் அப்படிங்கிறத வசம் சாம்பிராணி மாதிரி அந்த விஷயங்களும் பயன்படுத்துவாங்க அதே மாதிரி இந்துக்களும் சாம்பிராணி போடுவாங்க யோகம் அதாவது யாகம்லாம் நடத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதில் சில தானியங்களை போட்டு அந்த நைக்டிவ் சார்ஜில் வெளியேறுக்கிறதுக்கு பண்ணுவாங்க ஸோ கண்டிப்பாக வீடுகளில் சாம்பிராணி போட்டு அந்த திஷ்டிகளை வெளியே தள்ளுங்க கஷ்டங்களை வெளியே தள்ளுங்க ஸோ இதை பண்ணிங்க அப்படின்னாவே உங்களுடைய மிகப்பெரிய ப்ராப் ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆகிடும் சார் நல்லா போய்ட்டுருக்கோம் ஆனால் சின்ன சின்ன ஆகுது அப்படிங்கிறவங்களுக்கு இது கண்டிப்பாக உதவும் நீங்கள் எதெல்லாம் எதிர்பார்த்து வெயிட் பண்ணிடுறது உங்களுக்கு கையில் கிடைக்கலன்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு இந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக அமையும் ஸோ ஏதாவது திருமண நிவர்த்தி நிவர்த்தியாகவதற்கு உங்களுடைய கந்திஷ்டி சேவ் ஆகணும் ச அந்த கந்திஷ்டி வந்து வெளியே போகணும் அதே மாதிரி உங்களுக்கு குழந்தைகள் தடை இருக்குது அப்படின்னா அதற்காகவும் கண்டிப்பாக வந்து உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு வீடுகளில் திருஷ்டி சுற்றி போடுங்க அது அந்த உப்பு சொன்னோம் பார்த்தீங்களா சுற்றி போட்டு தண்ணியில் கரைச்சி வெளியே போடணும் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா ஸோ அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் அதே மாதிரி உடல் சார்ந்த விஷயங்களுக்கு ஜோதிடத்தை நம்பக்கூடாது உடனடியாக நீங்கள் எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் டாக்டரை பார்த்துடணும் துலாம் ராசிக்கு எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்லையாக இருக்குது திருஷ்டிகள் சரியானால் அவங்களோட லைஃப் வந்து சரியாகுங்கிற கண்டிஷனில் இருக்குது எந்த ஒரு விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது உடல் ரீதியான உபாதைகளில் கண்டிப்பாக ஜாக்கிரதையாக இருக்கணும் ஸோ இது வந்து ஒரு டக்குன்னு சரி யாரும் அப்படிங்கிற மேட்ரு இருந்தால் ஓகே தான் ஆனால் கொஞ்சம் இழுத்தடிக்கிற மாதிரி மேட்டர் ஆயிடக்கூடாது இல்லை ஸோ அதனால் உடல் ரீதியான எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் டக்குன்னு நீங்கள் வந்து டாக்டரை பார்த்து செக் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் கிடையாது குழந்தை வழிபாடு கட்டாயம் அதே அதேமாதிரி துர்கேம்மன் வழிபாடு பண்ணுங்கள் ஓம் துர்கையை போற்று ஓம் தர்கையே போற்று ஓம் துர்கையை போற்று அப்படின்னு மறக்காம கமாண்ட் செக்ஸில் பற்றி ஃப்ரீ டைமில் வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக அப்பப்போ சொல்லி பாருங்கள் உடல் ரீதியாக ஏதாவது உங்களுக்கு உயிர் ரீதியான பிரச்சனைகள் இருந்தால் அதை வந்து நிவர்த்தி பண்ணுவதற்கு துர்கே அம்மன் துணை துணையிருப்பாங்க துலாம் ராசிக்கு குலதெய்வ வழிபாடு அதிகமாக பண்ணுங்கள் ஏன்னா குலதெய்வம் எப்போது உங்கள் கூடவே இருந்து பேசுகிற மாதிரி உங்களுக்கே நிறையா தாட்ஸ் தோணும் அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறதே உங்களுக்கு வந்து அப்பப்போ இன்டிமேட் பண்ணும் எல்லா ராசி விடையும் தலாம் ராசிக்காரங்க கண்டிப்பாக இது உண்மைன்னா கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க விடுங்க மற்ற ராசியை விட அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னா குலதெய்வத்தோட ஆசி மூலமாக நீங்கள் வந்து ஈஸியாக நிறையா விஷயத்தை கண்டுபிடிப்பீங்க அது எப்படின்னு உங்களுக்கே தெரியாது ஆமாம் சார் இது ஒரு இன்டிமேஷன் காட்டி சார் ஆனால் அது குலதெய்வம் தான் காட்டினு இப்போ தான் சார் தெரியுது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லுவீங்க ஸோ இது உண்மை அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க விடுங்க இது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்க போகிறோம் துலாம் ராசிக்கு அடுத்து என்ன இன்னல்கள்லேருந்து நீங்கள் தப்பிக்க போகிறீங்க எந்த ஒரு விஷயமும் நீங்கள் வந்து செய்ய போகிறீங்க இதை செஞ்சால் இது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம க்ளியர் அண்ட் க்ளியராக பார்க்க போகிறோம் ஸோ அதெல்லாம் பார்க்கணும்னா நம்ம சேனலை சஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் ஃபாலோ க்ளிக் பண்ணிக்கோங்க ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு உங்களோட நண்பர்களுக்கு பார்க்குறீங்க எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே